சுரேஷ் சார் சொன்ன மாதிரி என்னோட ஆம், திரையுலக பயணத்தில் வணங்கான் ஒரு மைல்கல் படமாக அமைஞ்சதுக்கு ம- முதல் பாலா சாருக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இந்த நேரத்தில். ஏன்னா ஒரு நடிகனாக ஆம், படம் முழுக்க பேசாமல் மக்கள்கிட்ட போய் அவங்க மனசை கவர முடியும் அப்படின்னு என் மேலே எனக்கே நம்பிக்கை வச்சு அஹ், நம்பிக்கையை உண்டாக்குன பாலா சாருக்கு நன்றி. ஏன்னா இன்னைக்கு எல்லாரும் அஹ், நடிப்பை பற்றி பாராட்டுறாங்க, படத்தை பற்றி பாராட்டுறாங்க அப்படின்னா அது எல்லாத்துக்கும் முழுமையான காரணம் பாலா சார். ஏன்னா எவ்வளோ உழைப்பு அதில் பாலா சார் அஹ், எ- எனக்கு எனக்குள்ள எனக்குள்ள வந்து வாங்கியிருக்காருன்னு எனக்கு தெரியும். ஏன்னா நிறைய விஷயங்கள் நாங்கள் அந்த படத்தில் நாங்கள் அந்த ப்ராசஸே வந்து எனக்கு ஒரு ஆஹ், பெரிய ஒரு அனுபவமாக இருந்தது. ஏன்னா பம், செய்கை மொழியை கற்றுக்கிட்ட விதமாக இருக்கட்டும், அண்ட் உடல் மொழியை மாற்றிக்கிட்ட விதமாக இருக்கட்டும், அந்த கதாபாத்திரத்துக்குள்ளே அவ்வளோ ஆழமாக என்னை கொண்டு போன விதமாக இருக்கட்டும், பாலா சார் ஓட கைடன்ஸ் இல்லாமல் என்னால் அது பண்ணியிருக்கவே முடியாது. ஸோ இந்த எல்லா பாராட்டுகளும் பாலா சாருக்கு தான் போய் சேரும். அண்ட் இது ஒரு எனக்கு நிச்சயமாக என்னோட வாழ்க்கையில் I think இது மாதிரி ஒரு திருப்பி ஒரு படம் பண்ண முடியுமா அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா த கிராஃப்ட்மேன் பாலா சார் நால மட்டுமே இதை வந்து கொடுக்க முடியும். ஸோ மீண்டும் நம்ம இணைஞ்சா வேறு ஏதாவது புதுசாக ஏதாவது பண்ண முடியுமான்னு தெரியல. So thank you Bala sir, thank you so much. And மக்களாகிய உங்கள் எல்லாருக்கும், ஏன்னா சார் சொன்ன மாதிரி ஆம், ஒரு நல்ல படத்துக்கு எப்போதுமே வந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துருக்கீங்க. ஸோ இந்த படத்துக்கு ஒரு ஹார்ட் ஹிட்டிங்காக பாலா சார் எப்போதுமே சொல்லுவாருன்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ படத்துலையும் அந்த ஹார்ட் ஹிட்டிங் கண்டென்ட்டுக்கு நீங்கள் எல்லாரும் ஆஹ், கொடுத்த அந்த வரவேற்புக்கு முதல் முதல் நான் என்னுடைய நன்றிகள். அண்ட் படத்தில் நடித்த அத்துணை கலைஞர்களுக்கும் அத்துணை டெக்னீஷியன்ஸுக்கும் என்னுடைய நன்றிகள் அந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். Thank you Bala sir once again. And Suresh Kamatchi sir, thank you so much. ஒரு போல்டாக பொங்கல் அன்னைக்கு அதை பொங்கலுக்கு முன்னாடி நம்ம படம் வரணும் அப்படின்னு சொல்லி அதில் ஸ்ட்ராங்காக நின்று இப்போது எல்லாரும் எல்லாரோட பாராட்டுகளையும் ஆஹ், பெற வச்சதுக்கு ஆஹ், Suresh sir, thank you so much Suresh sir, I will never forget. And ரொம்ப ரொம்ப நன்றி பத்திரிகையாளர்கள் எல்லாருக்குமே என்னுடைய நன்றிகள் அந்த நேரத்தில் தெரிவிச்சிருக்கேன். Thank you, thank you so much. நன்றி.